ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா, நைரா காட்டனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட்டுங்க. கோவை காட்டன் சேரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். அதுலேயும் 3 டிசைன் சேரீயை காட்டியிருக்கோங்க. இது வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த டிசைன் எந்த கலர் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, ஒரு புடவை வேணுனாலும் வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த சேரீயோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சேரீ டிசைன் வந்துங்க ரொம்ப கிராண்டான முந்திங்க. பாக்ஸ்குள்ளே ஃபேன்சியாக ஃப்ளார் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். சேரீ ஃபுல்லாமே டவருங்க. அதுக்கிடையிலையும் புட்டா வர்ற மாதிரி கொடுத்துருக்கோம். ரெண்டு பக்கம் பார்டர் பார்த்தீங்கன்னா டவர் டிசைனில் கொடுத்துருக்கோங்க. இதில் இருக்கிற அவைலபிள் கலர்ஸுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குற சேரீ டிசைனுங்க ரொம்ப ரொம்ப சூப்பரான டிசைனுங்க. மரத்தில் ஒரு கிளி உட்காந்துட்டு இருக்கிற மாதிரியான டிசைன். இது ஃபேன்சியாக முந்தி, அது கிராண்டான முந்திங்க. மீனா ஒர்க்கில் கிராண்டாக கொடுத்துருக்கோம். இது ப்ளவுஸுங்க. சேரீ ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டைப் லைன் வந்துடும். இது இந்த கலருக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக தெரியலைங்க. நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஒரு ப்ரொஃபஷ்னல் லுக், ஒரு ரிச் லுக் வேணும்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் சூஸ் பண்ணலாங்க. காட்டன் சாரீஸ் எப்போவுமே ஒரு தனி அழகு தாங்க. காட்டன் சாரீஸ் உடுத்துறவங்க மற்ற எந்த சாரியுமே தொட மாட்டாங்க. ஏன்னா காட்டனுக்கு அடிக்ட் ஆன மாதிரி ஆயிடுவாங்க. அதுவும் இந்த சம்மருக்கெல்லாம் நம்ம காட்டன் சாரீஸ் உடுத்துனீங்கன்னா ஸ்கின் அலர்ஜி வராதுங்க. வியர்க்குரோ, இந்த வெய்ய கொப்பளம் அந்த மாதிரி எந்த ஒரு ஸ்கின் அலர்ஜியுமே வராது. நம்ம உடம்போட சூட்டை தணிக்குங்க. அதுதான் காட்டனோட தன்மைங்க. இப்போ நம்ம பார்க்குறது மூணாவது டிசைனுங்க. எவ்வளோ ரிச்சான முந்தி பாருங்க. ரெண்டே ரெண்டு மயிலுங்க முந்தியில். இது ப்ளவுஸுங்க. இது டபுள் டோன் கலருங்க. க்ரீன் கலரும் கோல்டு கலரும் மிக்ஸ் ஆன கலர். சேரீயில் பார்த்தீங்கன்னா ஸ்டைப் லைனு வந்துடுது. அதுக்குள்ளே ஃபேன்சியாக ஃப்ளார் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். அதுக்கிடையிலையும் உங்களுக்கு குட்டி குட்டியாக புட்டா வர்ற மாதிரி கொடுத்துருக்கோங்க. ரெண்டு பக்கமே உங்களுக்கு 2.5 இன்ச்சில் பார்டர் வந்துடுதுங்க. ரிப்பன் பார்டர் கொடுத்துருக்கோம். ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதெல்லாம் சும்மா இப்படி விரித்து பார்க்குறத விட அழகாக நீட்டாக ப்ளவுஸ் தைச்சு இந்த புடவையெல்லாம் உடுத்துனீங்கன்னா உங்களை அடுத்த லெவலில் கொண்டு போய் காட்டுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ரொம்ப ரிச்சான டிசைனுங்க. பட்டு புடவையில கூட இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் பார்க்க முடியாது. காட்டன் புடவையில நாங்கள் இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் கொண்டாந்துருக்கோங்க. நீங்கள் நேர்லி வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைனில் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் இந்த வீடியோவோட கடைசியில் இருக்குங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இதுதான் எங்களோட அட்ரஸுங்க. நேரில் வர்ற மாதிரி இருந்தால் நேர்லேயே வந்து பார்க்கலாங்க. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.